ஹலோ நண்பர்களே, இந்த பதிவை மேலே தள்ளாதுங்க, ஃபுல்லாக பாருங்கள். இது இப்போ கல் அடித்ததுக்கு எப்படி அடிச்சிருந்தேன்னு உள்ளதை சாம்பிளில் முதல்ல தூக்கி போட்டிருக்கு, பாருங்கள் என்னெல்லாம். நீங்கள் என் சேனலை ஃபுல்லாக பாருங்கள், எல்லா வீடியோவையும் பாருங்கள். பின்ன மறக்காத என்ன எல்லா வீடியோலையும் என்னென்ன குறை உண்டோ எல்லாம் அதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நமக்கு ஒரு வீடியோவில் நம்ம என்ன செய்யும் ஏது செய்யணும்னு தெரியும். அதை நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து அதில் உள்ள என்ன குறையோ, நிறையா இருந்தாலும் குறையாக இருந்தாலும் அதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கல் நான் இப்போ நான் அடிக்கிற கல் பாருங்கள், கொஞ்சம் இந்த மண்ணிலண்டு உருண்டு கிடைக்கும் இல்லை கல், மண் மாற்றும்போது அதில் உள்ள கல்லாக இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்க்க மட்டி போல் இருந்தாலும் நல்ல ஸ்ட்ராங்கான கல். இப்போ அடிக்கிறோம் பார்த்தீங்களா? என்ன அடி அடித்தாலும் அது பொட்டக்கு எவ்வளோ எத்தனை அடி அடிச்சாச்சு? அது பொட்டக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பொட்டிடும் கல், பொட்டிடும் பார்த்துடுங்க. என் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், பின்ன லைக் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணால் தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். பார்த்தீங்களா, அடித்து இவ்வளோ நேரம் அடித்து அவ்வளோதான் பொட்டுச்சு. கல் கல் அந்த கூடம் புளிய வெயிட்டு பார்த்தீங்களா? கூடம் அது 12 பவுண்டு கூடம். 12 பவுண்டு கூடத்தை ஓங்கி அடித்த பிறகு இவ்வளோ தூரம் அடித்த பிறகு அவ்வளோ அவ்வளோதான் புடியுது. அப்படிப்பட்ட கல் அது. இனி இந்த கல்லை ஒன்று மறைச்சி வச்சு அடித்து பார்க்கணும். வாங்க அடி, அதான் அதான் அடி, தரமாக அடிதான், அடியோ அடி, அம்மன் கொடை அடின்னு சொன்ன போல ஒரே அடிதான். கல்லை பார்த்து பார்த்து எங்கோட்டு அடித்தா பொட்டும், என்ன சேப்பில் அடித்தா பொட்டும்னு உள்ளதுலேயாக்கம் பார்த்து பார்த்து மறைச்சி மறைச்சி வச்சு அடிச்சது. பார்த்தீங்களா, கூட எல்லாம் தெரிச்சுது கல், கல்லில் பட்டு கூட தெரிச்சுது. என்ன பொட்டு பார்த்தீங்களா, கல் கலர் பார்த்தீங்களா, அப்படியே கிரானைட் கல் போல இருக்கா பார்க்க. பார்த்தீங்களா, அந்த இது கல் அடித்து அடித்து போகிற இடத்துல பார்த்தீங்களா, கிரானைட் போல இருக்கும் பார்க்க. அது செடியோட அடி அடி அடிடா அடிடா Suresh அடிடா. அடிடா அடித்தா எல்லாம் பீஸ் ஆக்கியாச்சு. சரி, ஓகே, எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.